ஹலோ நான் தான்ப்பா மழை பேசுறேன் மழை பெய்யத்தான செய்யணும் என்ன பேசுதுன்னு பாக்காதீங்க என்ன பேச வச்சதே நீங்கதான் கொஞ்ச நாளைக்கு பூமி பக்கம் எட்டி பார்க்காம இருந்தா கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க கோயில்ல யாகம் பண்றீங்க கூட்டு பிரார்த்தனை பண்றீங்க சரி கழுத கொஞ்சம் பூமி பக்கம் எட்டி பார்த்துடலாம்னு பார்த்தா சபிச்சு கொட்டுறீங்க பருவ மழை காலங்கள்ல கட்டாயமா எட்டி பார்த்துடுவேன் அது இல்லாம நான் பூமிக்கு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு வெப்பச்சலனம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலி மேலடுக்கு சுழற்சி புயல்னு பல காரணங்களை சொல்லிட்டே போகலாம் இந்த காரணங்கள் எல்லாம் இன்னைக்கு நேத்து வந்தது இல்ல காலங்காலமா இருக்கிறது தான் ஆனா முன்னாடி எல்லாம் நான் பூமியில விழுந்த உடனே எங்கேயும் தேங்காம கடலுக்கு ஓடிடுவேன் இப்போ நீங்க பண்ணி வச்சிருக்க தான் அங்கங்க தேங்கி நின்னுட்டு உங்ககிட்ட பேச்சும் வாங்கிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் புரியற மாதிரி விளக்கமாவே சொல்றேன் நம்ம முன்னோர் ஏரி கண்மாய் தாங்கல் ஏந்தல் குளம் குட்டை ஊரணின்னு வெட்டி வச்சிருந்தாங்க ஒவ்வொரு நீர்நிலையும் நிரம்பி அடுத்த நீர்நிலைக்கு தண்ணீர் போற மாதிரி வாய்க்கால் கால்வாயின்னு வெட்டி வச்சிருந்தாங்க இதெல்லாம் சேர்ந்து மாறி கலக்கிறதுக்கு வழி நான் பூமியில விழுந்து தண்ணீரா ஓடுற பாதையும் நீங்க அடைச்சிட்டீங்க நீர்நிலைகளையும் மண்ணால மேவி மேடாக்கி குடியிருப்புகளை கட்டி வச்சிட்டீங்க அதுக்கு சில உதாரணங்களை சொல்றேன் நாராயண ஏரி கால்வாய் குடியிருப்புகளால ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு பெரம்பூர் பெரவள்ளூர் மேடவாக்கம் சேத்துப்பட்டு நுங்கம்பாக்கம் மயிலாப்பூர் மாம்பழம் பகுதிகளில் இருந்த நீர்நிலைகள் எல்லாம் இப்போ காணாம போயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம்தான் நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சுங்க அப்போதான் மாம்பழம் வீட்டுமனை திட்டத்துல ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர்ல தியாகராய நகர் உருவாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் வருஷம் ஏரிய ஐம்பத்தி நாலு ஏக்கர்ல லயோலா காலேஜை கட்டினீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வள்ளுவர் கோட்டம் கட்டினீங்க கால்வாய்கள் அப்புறம் நான் எந்த வழியா போய் கடல்ல கலப்பேன் தானே வந்தாகணும் ஓட்டேரி கால்வாய் விருகம்பாக்கம் கால்வாய் அரும்பாக்கம் கால்வாய் கொடுங்கையூர் கால்வாய் கேப்டன் ஹேட்டன் கால்வாய் வேலச்சேரி கால்வாய் மாம்பழம் கால்வாய் எல்லாம் இப்ப எங்க போச்சு நீர்நிலைகள் இருந்த சென்னையில இப்போ வெறும் நீர்நிலைகள் தான் இருக்கு ஆதம்பாக்கம் ஏரி அழிச்சு மெட்ரோ திட்டம் கொண்டு வந்துட்டீங்க மணிப்பாக்கம் ஏரி குப்பை கடை கிடக்கு அரிய வகை பறவைகள் இருந்த புழுதி ஏரியோ இப்போ ஹவுசிங் போர்டா மாறிடுச்சு சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் பகுதிகளில் மொத்தமா மூவாயிரத்தி அறுநூறு நீர்நிலைகள் இருந்திருக்கு இப்போ எண்ணி பார்த்தா ஐம்பது கூட தேராது ரெட்டேரியில இருந்த பதினஞ்சு தேக்கங்களை காணோம் ஏக்கர்ல இருக்கெல்லாம் கோடம்பாக்கம் ஏரியாவே ஒரு ஏரி தான் பிக் பாஸ்ல இருந்து ஒரு நபரை வெளியிட்டிருக்கா கேள்வி கேக்குறீங்க ஆனா அதே நீங்க ஏரிகள் ஆக்கிரமிக்கப்பட்டதற்காக போராடி இருந்தா இன்னைக்கு சென்னை வெள்ளக்காடா மாறி இருக்காது மாம்பழத்துல லேக் வியூ ஸ்ட்ரீட்னு ஒண்ணு இருக்கு ஆனா அந்த இல்லை தார் ரோடு போடுறப்போ பழைய ரோட்டை சுரண்டிட்டு போடாம அப்படியே மேல மேலேயே ரோடு போட்டதால ரோடெல்லாம் மேடாகி போயிடுச்சு இப்படி பூமிக்கு நான் வந்து தேங்கின தங்கின நீர்நிலைகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்க நான் ஓடிக்கிட்டு இருந்த வாய்க்கால் கால்வாய் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்க அப்புறம் நான் எங்க போவேன் உங்க வீடுகளுக்குள்ளதான் ரோட்ல தான் தேங்கி நிப்பேன் அதனால என்னை சபிக்கிறதையும் திட்டுறதையும் விட்டுட்டு ஆக வேண்டிய காரியங்களை ஒழுங்கா செஞ்சு நான் கடலுக்கு போறதுக்கு பாதையை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அடுத்த வருஷமாவது நீங்க நிம்மதியா இருக்கலாம் உண்மையான செய்திகளை மிகவும் பயனுள்ள தகவல்களை உடனடியாக அறிந்து கொள்ள எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் டபிள்யூஜேஏ நியூஸ் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் வணக்கம்